இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம காசாவுடைய நிலவரம் பார்த்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு 3 தரப்புல இருந்துமே, ஹவுதிகள் இருந்தும் ஹிஸ்புல்லாட்டிருந்தும் ஹமாஸ்லிருந்தும் கடுமையான தாக்குதல்களை வாங்கியிருக்காங்க இன்னைக்கு இஸ்ரேல் இராணுவம். அதை குறித்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக சவுதி அரேபியாவை 3 நாளாக போய் தூண்டி விட்டுட்டே இருக்கிறாங்க ஏமனை அடிக்க சொல்லி. அதை பற்றி இன்னைக்கு ஏமனே வந்து வெளியே வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அமெரிக்கா அப்படிங்கிறதையும், அதுக்கு சவுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு சந்தோஷமான விஷயமே பார்த்தா, தொடர்ந்து 2 நாட்களாக இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எங்களால வந்து காசாவில் போரிட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதை தொடர்ந்து இப்போ என்ன வந்திருக்குன்னா செய்தி, அங்கிருந்து அவங்களுடைய படைகளை வெளியெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இராணுவம் முயன்று கொண்டிருக்கு. காசாவில் போரை நிறுத்தலாம் அப்படிங்கக்கூடிய கட்டத்துக்கு இப்போது இராணுவம் வந்திருக்கு. ஆனால் இன்னும் கவர்மெண்ட் வரல. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நெத்தன்யாவின் மீது வந்து அங்க இருக்கக்கூடிய இராணுவம் இப்போது தொடர்ந்து அதிகமான அதிகமான அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா தரப்புல இருந்துமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க 2 பேர் சொன்னது இல்லாம இப்ப 2 நாளா எந்த செய்தியை பார்த்தாலும் அவ்வப்போது யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டே இருக்காங்க, இனி வந்து போரை வந்து தொடர்றதுல வந்து அர்த்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் மிக முக்கியமாக நாங்க உள்ள போறோம், சண்டை போடுறோம், ஒரு 100 போராளிகளை கொல்றோம்னு வச்சுக்கிட்டா கூட 1000 போராளிகள் அதிகமாயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஹமாஸுக்கும் உள்ள உறவு இப்ப அதிகமாயிருச்சு. அவர்களுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பு வந்துருச்சு. மக்கள்ல இருக்கிறவங்களே இப்ப போராளிகளாக மாறிட்டாங்க. இந்த 9 மாசத்துல முன்னாடி இருந்தவர்களை விட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. அவர்கள்ட்ட ஆட்களும் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து இராணுவத்துல இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் இதை சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு சொல்றாரு, நாங்க 100 பேர்த்த அழிக்கிறனால அங்க ஒண்ணுமே ஆக போறதில்லை, போராளிகளும் அங்க சேர்ந்துட்டாங்க, இதோட இனி போரை முடிக்கிறதா வந்து கரெக்டான விஷயமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சமாதானத்துல போரை நிறுத்துவாங்கன்னு பார்த்தா சமாதானத்துல நிறுத்த மாட்டாங்க, தாங்க முடியாம அடியில தான் என்ன பண்ண போறாங்க, நிறுத்த போறாங்க. ஏன்னா வந்து நெத்தன்யாகு சமாதானத்துக்கு ஒத்து வரவே மாட்டேங்கிறாரு. போரை நிறுத்தக்கூடாதுங்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா ராணுவமே அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. அதுலயும் மிக முக்கியமாக இன்னைக்கு வந்து ராணுவத்துல இருந்து எல்லாருமே நெத்தன்யாகுவை எந்த விஷயத்துல குறிப்பிட்டு சாடுறாங்கன்னா, இந்த போரை ஆரம்பிச்ச போதே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சில இலக்குகளை வச்சிருக்காங்க. அந்த இலக்குகள் வைக்கும் போதே நம்மளால அடைய முடியாத இலக்குகளை வச்சுட்டாங்க. அதை விட்டுட்டு ஹமாசுடைய ஆயுதங்களை அழிக்க வேண்டும், அவர்களுடைய திறன்களை அழிக்க வேண்டும்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா அதை மட்டும் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி செஞ்சிருக்க முடியும். ஆனால் எதை முடியவே முடியாதோ அதையெல்லாம் சொல்லிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க, வீடையும் அழிக்கணும்ட்டாங்க, மக்களையும் வந்து கொல்லணுன்ட்டாங்க, அது இல்லாமல் வந்து பங்கரையும் அழிக்கணும்ட்டாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் முடியாதோ, எதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லையோ அதை அத்தனையும் சொல்லி எல்லா பக்கமுமே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு எதையோ செஞ்சு அங்கே வந்து நம்ம தோல்வியை தான் வந்து பெற முடியுதோ தவிர எந்த ஒரு வெற்றியும் நம்ம வந்து பெற முடியல. ஒரு விஷயத்தை எடுத்தோம், அதை முழுசா வந்து செஞ்சோம், நம்மளுடைய குறிக்கோள்ல கரெக்டா இருந்தோம்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயம் கூட அங்க நடக்கல அப்படிங்கிறதை வந்து இராணுவத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து தாக்குதலை பத்தி பார்த்தா வடக்கு காசாவிலையும் நெட்சரிம் பகுதியிலையும் கடுமையான தாக்குதல் போய்கொண்டிருக்கு. அதுலேயும் மிக முக்கியமாக பார்த்தா வடக்கு காசால இருக்கக்கூடிய சபூரா பகுதிக்குள்ள இன்னைக்கு ராணுவம் நுழைஞ்சிருக்காங்க. 2 ஜீப்ல வந்து அவங்க நுழைஞ்சிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அல் கசாம் படை குறி வச்சு தகர்த்திருக்காங்க. அந்த 2 ஜீப்ல இருந்தவர்களும் இறந்திருக்காங்க. அவர்களை வந்து தூக்கி செல்வதற்காக 4 மெர்கோவா டேங்குகள் வந்திருக்கு. அந்த 4 மெர்கோவா டேங்குகளையும் யாசின் ஏவுகணைகளை வைத்து வந்து அடிச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல மொத்தமாக 15 பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 4 மெர்கோவா டேங்குகளும் 2 ஜீப்புகளுமே வந்து பார்த்தா கடுமையான சேதத்துக்கு உள்ளாயிருக்குது. அந்த இடத்துல வந்து ஹெலிகாப்டர் வந்து அவங்கள மீட்டுட்டு போகக்கூடிய காட்சியை இன்னைக்கு அவங்க வீடியோவாகவே வெளியிட்டிருக்காங்க. இதை மறுக்க முடியாத இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல 2 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, மீதம் உள்ளவங்களுக்கு காயம்தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வீடியோ பார்த்தாவே தெரியும், ஹமாஸ் சொல்ற மாதிரி அங்க அதிகமானவங்க இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அவ்வளோ ஒரு கடுமையான தாக்குதலாக இருக்கு. அதே இடத்துல வந்து பார்த்தா ஜெய்தூன் பகுதியில என்ன பண்ணிருக்காங்க, வடக்கு காசாக்குள்ள ஒரு பில்டிங்ல வந்து சைத்தானிய வழிபாடெல்லாம் இவங்க செஞ்சு வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இவங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கைகளுக்குள்ள இருந்துட்டே இருப்பாங்க. மதம் அப்படிங்கக்கூடிய பேர்ல இவங்க எங்க போனாலும் இந்த மாதிரி சடங்குகள் செய்யறது, சைத்தானை அழைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. அப்படிதான் வந்து வடக்கு காசாக்குள்ள ஜெய்தூன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல செஞ்சிருக்காங்க. வீடியோ எடுத்து அவங்களே வெளியிட்டு அதையும் மாட்டியிருக்காங்க. அதை பார்த்த ஹமாஸ் வந்து அந்த கட்டிடத்தை குறிவைத்து தகர்த்ததுல அந்த கட்டிடத்துல இருந்த ஒரு படையே காலியா இருக்காங்க. கட்டிடமும் ஒட்டுமொத்தமாக இடிஞ்சிருக்குது. உள்ள இருந்த ஆட்களும் சேர்ந்து இறந்திருக்காங்க. அதுவும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீடியோ வெளியிட்டு 1 மணி நேரத்திலேயே நடந்திருக்கு. அடுத்து ஏமனுடைய தலைவர் அன்சாருல்லா அவர்கள் இன்னைக்கு ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த கடந்த வாரத்துல மட்டும் 26 பேலஸ்டிக் ஏவுகணைகளை அவர்கள் பயன்படுத்தி 10க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை வந்து செங்கடல்ல, ஏடன் வளைகுடால, இந்திய பெருங்கடல்ல நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா 8 கப்பல்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. 2 கப்பல்கள் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அந்த மூழ்கடிக்கப்பட்ட கப்பலுடைய வீடியோக்கள்லாம் அமெரிக்கா தரப்புல இருந்தே வெளியிடப்பட்டுச்சு. அதனால இதையெல்லாம் மறுக்கிறதுக்கே இல்லை அவங்களுக்கு. அதுவும் இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து மட்டுமே இதோட வந்து 153 கப்பல்களை குறிவைத்து ஏமன்ல இருந்து தாக்கியிருக்காங்க. அதுல சிலது மூழ்கி இருக்கு, சிலது வந்து கடும் சேதம் ஏற்பட்டிருக்கு, சிலது பின்வாங்கி போயிருக்குது. பெரிய அடியெல்லாம் படாம ஏவுகணை வருது அப்படின்னு தெரிஞ்சுனுமே அவங்க பின்னோக்கி போயிருக்காங்க. இப்படி 153 கப்பல்கள் வந்து இந்த 9 மாசத்துல சேதம் அடைந்திருக்குன்னா அமெரிக்கால அங்க நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. அமெரிக்கா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க 2ஆம் உலக போருக்கு அப்புறம் கடுமையான கடல் யுத்தத்தை சந்தித்து கொண்டிருப்பது இப்பதானாமா. அந்த அளவுக்கு ஹவுதிக்கள் வந்து கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த அமெரிக்காவையும் பிரிட்டானியாவையும் போர்க்கப்பல்னு சொல்றதை விடவும் மீன் பிடிக்கிற கப்பல்னு தான் சொல்லணும். அங்க போய் வந்து தாக்குதலை செய்யறது விட்டு போட்டு தினமும் அறிக்கைகளை மட்டும் விட்டுட்டு இருக்காங்க. இதுவரையும் இவர்களுடைய அந்த போர்க்கப்பல்னு சொல்லக்கூடிய அந்த 2 மீன் பிடிக்கிற கப்பலுமே வந்து பின்வாங்கப்பட்டிருக்கு. ஒன்னு ஏற்கனவே தாக்குதல் ஏற்பட்டு ஐசன் ஓவர் அப்படிங்கக்கூடிய கப்பல் ஜித்தா துறைமுகத்துக்கு போச்சு.
அதுல வந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் சரி பண்ணாங்க. சரி பண்ணதை வந்து மறுபடியும் என்ன பண்ணாங்க, நேற்றைய தினம் மறுபடியும் செங்கடலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வரக்கூடிய வழியிலேயே வந்து ஹவுதிகள் தாக்கி இருக்கிறதுனால மறுபடியும் அது பின்வாங்கி இருக்குது. இது இல்லாம ஒரு கப்பல் ஏற்கனவே சேதமடைந்து அமெரிக்காவுக்கே போச்சு. அதுக்கு வந்து சொன்னாங்க, நாங்க பராமரிப்பு வேலையை செய்யறதுக்கு அதை கொண்டு போயிருக்கோம் அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா ஹவுதிகள் சொன்னாங்க, நேற்று நடந்த கடுமையான தாக்குதல்ல தான் அவங்களுடைய கப்பல் பின்வாங்கி இருக்குது அப்படிங்கிறது அவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில பார்த்தாவே 2 கப்பல்கள் வந்து போர்க்கப்பல் செங்கடல்ல இருந்து பின்வாங்கப்பட்டிருக்கு. அதனால இப்ப நேரடியாக தாக்க முடியாது, வேற ஏதாவது ஒண்ணு செய்யணுங்கிறதுக்காக சவுதி அரேபியாவை தூண்டிவிட்டு சவுதியும் வந்து ஏமனும் சண்டை போட்டுன்னு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவை வச்சு ஏமன் மேல தாக்குதல் செய்யலாம்னு சொல்லி மூன்று நாட்களாக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை ஏமனுடைய ஊடகத்திலே வெளியிடுறாங்க. இதுக்கு முன்னாடி 2015 என்ன பண்ணாங்கன்னா, சவுதியும் அமெரிக்காவும் சேர்ந்து ஏமன் மீது வந்து தாக்குதல் செய்தாங்க. அப்பயும் அவங்க வந்து எதுவும் பெருசாக சாதிக்கவில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு போயிட்டு யார் யாரையும் தாக்காம பேசாம இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில வந்து பார்த்தா இந்த வருஷத்துடைய ஆரம்பத்திலேயே வந்து இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறதாக இருந்தாங்க. அந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தா இந்த போர் வந்ததின் காரணமாக ஏமனும் சவுதியும் போடாம நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால இப்ப அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னும் வந்து அவங்க ஒப்பந்தம்லாம் போடல, ஒப்பந்தம் போட்டாங்கன்னா அவங்க சண்டை போட மாட்டாங்க, இவங்களுக்கு தேவையானதை அவங்க செய்வாங்க, ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல நட்பு வந்துடும், அதுக்கு முன்னாடி இந்த போரோட சேர்த்து அவங்களை பிரிச்சு விட்டுறலாம், கடைசிக்கு இந்த போர்ல நமக்கு இதுவாவது லாபமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்ப போய் சவுதி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மூட்டி விட்டுட்டு இருக்காங்க ஏமனை தாக்குமாறு. அதை பற்றி இன்னைக்கு அன்சாருல்லா அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு ஒப்பந்தம் பேசுவதாக இருந்துச்சு. ஆனா இந்த போர் வந்ததின் காரணமாக அது முடக்கப்பட்டு இருக்குது. இதை வந்து அமெரிக்கா இந்த தடவை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. பயன்படுத்தி அவர்களை கொண்டு எங்கள் மீது தாக்குதல் செய்ய ஆசைப்படுறாங்க. அப்படி வந்து சவுதி அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு எங்கள் மீது தாக்குதல் செய்தால் சவுதிக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம், நீங்கள் தாக்குதல் செய்த மறுகணமே நாங்கள் உங்களை கடுமையாக தாக்குவோம். அமெரிக்கா இப்போது நாங்க காசாவுக்கு எதிராக வந்து போர் செய்துட்டு இருக்கோம், கடல்ல வந்து முடக்கி கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் உங்களை ஏவி விடுறாங்க. நீங்க அதை கேட்டா நீங்க எங்கள்கிட்ட இருந்து பதிலுக்கு நல்லா அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்சாருல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு தெரிந்த வரையும் வந்து இந்த ஆரம்பத்திலிருந்தே சவுதியை வந்து அமெரிக்கா மூட்டி விட்டுட்டே இருக்காங்க. சவுதி இந்த விஷயத்துல வந்து ஏமனுக்கு எதிராக இறங்குறதாக இல்லவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க பாலஸ்தீன விஷயத்துல எல்லாருமே சவுதி தான் வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஏன் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அமெரிக்கா எப்படி வந்து பேக் போனா இருக்குது இஸ்ரேலுக்கு, அந்த மாதிரி தானே சவுதி இருந்திருக்கணும்னு சொல்லி, அதுவும் வந்து அங்க அக்ஸா இருக்குது, புனித பள்ளிவாசல் அங்க இருக்குது, எல்லா நபிமார்களும் வந்து போன இடமாக இருக்கு, பாலஸ்தீனம் வந்து நமக்கு ஹதீஸ்கள்லேயே வந்த இடமாக இருக்கு, ஒட்டுமொத்த முஸ்லீம்களாக இருக்காங்க, இத்தனை விஷயம் சேர்ந்து இருக்குது. இருந்தும் கூட வந்து அவங்க கண்டு கொள்ளாமல் இருக்கிறாங்களே பக்கத்தாலேயே இருந்துட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட பேர் இருந்துட்டு இருக்கு. அந்த நிலைமையில ஏமனாவது உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, அதை இவங்க கெடுத்துடக்கூடாது அப்படி கண்ணும் கருத்துமா தான் அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் வந்து ஏமன் அவ்வப்போது வந்து மிரட்டி தான் வச்சுட்டு இருப்பாங்க, நீங்க செஞ்சா நாங்களும் உங்களை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி. அடுத்து ஹிஸ்புல்லாவை பற்றி பார்க்கணும். ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் செய்வாங்க, போருக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் அறிவிச்சிட்டாங்க. இஸ்ரேலும் நாங்க வந்து பிளான் எல்லாம் போட்டுட்டோம், ஸ்கெட்ச் போட்டு உங்களை தூக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இவங்களும். இதுக்கு நடுவுல மக்கள் இருக்காங்களே வடக்கு இஸ்ரேல, அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப எப்பயும் இல்லாத அளவுக்கு 250 மடங்கு, ஒரு மடங்கு இல்ல 250 மடங்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பொருட்களை வந்து கொள்முதல் பண்ணி அவங்க பதுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எரிபொருட்கள், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், ஜென்ரேட்டர்கள் அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா பதுக்கி வைக்கிறாங்களாமா. அதையெல்லாம் வாங்கி இப்பவே சேவ் பண்ணி வைக்கிறாங்கன்னா போர் ஆரம்பிச்சுட்டா அது போகும் மாசக்கணக்கான அவங்களுக்கு தெரியும். எப்படி வந்து காசால நடந்துட்டு இருக்கோ அதே தான் இவங்களுக்கும் நடக்கும். கரண்ட் இருக்காது, தண்ணி வராது, எல்லா பிரச்சனையும் இனி வந்து பொதுமக்களுக்கும் வரும். அதனாலதான் வந்து ஜென்ரேட்டர்கள், எரிபொருள்கள்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல சுரங்கத்தை வந்து தயார் செய்துட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தா நம்மளுடைய வீடுகள் இருக்கிற மாதிரி இருக்காது, வீட்டுக்கு கீழே சுரங்கங்கள் இருக்கும். அது இல்லாம அந்த ஊருக்குன்ட்டே வந்து பார்த்தா பதுங்கு குழிகள்னு சொல்லி தயாரிச்சு வச்சிருப்பாங்க, ரொம்ப வந்து பெரிய சைஸ்ல. அதுல எல்லாம் வந்து தாக்குதல் வராது. மேல தாக்குதல் நடந்தாலும் எல்லாமே இடிஞ்சு விழுந்தாலும் கீழே இருக்கிறவங்க சேஃபா இருப்பாங்க. அப்படி 50 பதுங்கு குழிகளை, பதுங்குறதுக்கான குழிகளை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் யூஸ் பண்ணது இப்ப தேவையில்லாம இருந்துச்சு. இப்ப போர் வந்தனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வடக்கு இஸ்ரேலுக்குள்ள அதையெல்லாம் சுத்தம் பண்ணி போற ஆரம்பிச்சா மக்கள்லாம் அதுக்குள்ள போய் சேஃபா ஒளிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பங்கர்கள் எப்படி வந்து காசால பங்கர் இருக்கோ அந்த மாதிரி அதுவும் அங்க இருக்கக்கூடிய பங்கர்கள். அந்த பங்கர்கள்லாம் ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து அவங்க திறந்திருக்காங்க. அதுலயும் இவங்க இந்த அளவுக்கு முக்கியமாக 250 மடங்கு எதுக்கு கொள்முதல் செய்து வச்சுக்கிறாங்க, பதுக்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இன்னைக்கு வந்து மின்சாரத்துறை சபை இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான நபர் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு ஊடகத்துல வடக்கு இஸ்ரேல் மக்களுக்கு, நாம வந்து போருக்கு தயாராக இல்லை, நம்ம கவர்மெண்ட் வந்து அங்க காசாலே சமாளிக்க முடியாம தான் 8 மாசமா திணறிட்டு இருக்காங்க, இங்க இவங்க போர் செய்யறதுக்கெல்லாம் வந்து தயார் நிலையில இல்லை. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா நம்மளுடைய மின்சார கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து 72 மணி நேரம் வந்து கரண்ட் இல்லை அப்படின்னா வடக்கு இஸ்ரேலுடைய நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமா போயிடும். நம்மளுடைய மின்சார அமைப்புல இருக்கக்கூடிய கோளாறுகள், அங்க இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், அது அனைத்தையுமே வந்து ஹிஸ்புல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தா கடந்த வாரம் கிரியோட் செமானால மின்சார பகுதியை தான் முதல்ல தாக்குனாங்க. தாக்குனதுக்கு அப்புறம் 48 மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் கரண்ட்டே வந்து அங்கே வந்து சரி செய்ய முடிஞ்சுச்சு. அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அங்கே வந்து கனெக்ஷன்லாம் கிடைச்சிச்சு. அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து நம்மளுடைய மின்சார பகுதியை தான் அவங்க முதல்ல குறியிருப்பாங்க. அதுலேயும் வந்து மின்சாரம் கட்டானா 5 மணி நேரம் மட்டும்தான் நம்மளால தொலை தொடர்புகள்லாம் வந்து கொள்ள முடியும். அதற்கப்புறம் வந்து பார்த்தா ஃபோனு அந்த மாதிரியான எந்த விஷயமே என்ன ஆகாது, ஒர்க் ஆகாது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அதை நம்ம மீட்டு எடுக்கிறதுக்கு 72 மணி நேரத்தையும் தாண்டிருச்சுன்னா நம்மளுடைய நிலைமை இன்னும் மோசமா போயிடும். நாம யார் கூடயுமே கான்டாக்டே பண்ண முடியாத நிலைமை வந்துடும். அதனால நம்மளுடைய மின்சார அமைப்பும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையும் நம்மளுடைய கவர்மெண்ட் பண்ணக்கூடிய வேலையும் பார்த்தா இது ரொம்பவே ரிஸ்காக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க வந்து பார்த்தா மக்கள்லாம் வெளியேறி கொண்டு இருக்காங்க. பாதி பேர் வந்து பொருளை வாங்கி குவிச்சு கொண்டு இருக்காங்க. ஏன்னா எங்க போறதுன்னு தெரியாதவங்க எங்க போவாங்க? ஏதாவது ஒரு பாஸ்போர்ட் இருக்கு, வேலையே போய் வேற இடத்துல போய் தங்க முடியும் அப்படிங்கிறவங்க தங்குவாங்க. அது இல்லை எனக்கு காசும் இல்லை எனக்கு ஆளும் இல்லை அப்படிங்கிறவங்க அந்தந்த பகுதியில தான் தங்கி ஆகணும். வீட்டை பூட்டி வச்சுட்டு எங்கேயும் போக முடியாது. அவங்களாம் இப்ப வந்து நேற்று இரவுல இருந்தே தூங்காம பயந்து கொண்டு இருக்கிறாங்க. இரவோடு இரவாக வடக்கு இஸ்ரேலுடைய இரவு தூக்கமே போயிருச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மேயர் சொல்றாங்க.